தேவாரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருக்கடவூர் மயானம் பாடல் 33. இறைவன் பெரிய பெருமாள் அடிகள். இறைவி மலர்குழல் மின்னம்மை பண் பழம் பஞ்சுரம். மருவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தின் மலை போல வருவார் விடைமேல் மாதோடு மகிழ்ந்து பூதப்படை சூழ திருமால் பிரம்மன் இந்திரர்க்கும் தேவர் நாகர் தானவர்க்கும் பெருமான் கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. விண்ணோர் தலைவர் வெண்புரிநூல் மார்பர் வேதகீதத்தர் கண்ணார் நுதலர் நகுதலையர் காலகாலர் கடவூரர் என்னார் புறம் மூன்று எரி செய்த இறைவர் உமை ஓரொரு பாகம் பெண்ணான் நாவர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. காயம் புலியும் அதல் உடையர் கண்டர் என் தோல் கடவூரர் தாயும் தந்தை பல்வுயிருக்கு தாமே ஆய தலைவனார். பாயும் விடை ஒன்று அது ஏறி படை தேர்ந்து உண்ணும் பரமேட்டி பேய்கள் வாழும் மயானத்து பெரிய பெருமானடிகளே. நரைசேர் மலர் ஐங்கர ஐங்கனை யானை நயனத் தீயால் பொடி செய்த இறையார் ஆவர் எல்லாருக்கும் இல்லை என்னாது அருள் செய்வார். வரையார் முழவம் பாட்டோடு பயிலும் தொண்டர் பயில் கடவூர் பிறையார் சடையார் மயானத்து பெரிய பெருமானடிகளே. கொத்தார் கொன்றை மதிசூடி கோள்நாகங்கள் பூணாக மத்த யானை உரிபோர்த்து மறுப்பும் ஆமை தாளியார் பத்தி செய்து பாரிடங்கள் பாடி ஆட பழி கொள்ளும் பித்தர் கடவூர் மயானத்து பெரிய பெருமானடிகளே. துணிவார் கீழும் கோவணமும் துதைந்து சுடலை பொடியணிந்து பணிமேல் இட்ட பாசுபதர் பஞ்சவடி மார்பினர் கடவூர் திணிவார் குளையார் புறமூன்றும் தீவாய் படுத்த சேவகனார் பிணி எவார் சடையார் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. காரார் கடலின் நஞ்சு உண்ட கண்டு கடவூர் உறைவாணர் தேரார் அரக்கன் போய் வீழ்ந்து சிதைய விரலால் ஊன்றினார். ஊர்தான் ஆவது உலகு ஏழும் உடையாருக்கு ஒற்றியூர் ஆரூர் வேறாயிரமவ ஆயிரவர் மயானத்து பெரிய பெருமானடிகளே. வாடா முளையால் தன்னோடும் மகிழ்ந்த காணில் வேடுவனாய் கோடார் கேளல் பின் சென்று குறுகி விஜயன் தவமளித்து நாடா வண்ணம் சிறச் செய்து ஆவனாளி நிலை அருள் செய்ய பீடார் சடையார் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. வேளம் உரிப்பர் மழுவாளர் வேள்வி அளிப்பர் சிரமறுப்பர் ஆளி அளிப்பர் அடிதனக்கு ஆனஞ்சு உகப்பர் அறம் உரைப்பர் ஏழை தலைவர் கடவூரில் இறைவர் சிறுமான் வரி கையர் வேலை சடையர் மயானத்து பெரிய பெருமானடிகளே. மாடம் மல்கு கடவூரின் மறையோர் ஏத்தும் மயானத்து பீடை தீர அடியாருக்கு அருளும் பெருமான் அடிகள் சீர் நாடி நாவல் ஆரூரன் நம்பி சொன்ன நல் தமிழ்கள் பாடும் அடியார் கேட்பார் மேல் பாவமான பறையுமே. திருச்சிற்றம்பலம். சிவாய.